இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தஞ்சை பெரிய கோயில் மேலே பெண்கள் நடனமாடும் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி சர்ச்சையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. மலேசிய பெண்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எடுத்து வெளியிட்ட இந்த ரீல்ஸ் வீடியோவுக்கு இந்து அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ரீல்ஸ் மோகத்தால பெண்கள் செய்யும் இது போன்ற செயல்கள் தங்கள் மதத்தின் கோட்பாடுகளை இழிவுபடுத்தும் விதமாக இருப்பதாக சொல்றாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சினிமா ஷூட்டிங் எடுக்கும்போது உங்களுடைய கோட்பாடுகள் இழிவுபடுத்தப்படலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.